Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பிளாஸ்டிக் சர்ஜரி, இதை சொன்னா தெரியாத ஆட்கள் உண்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் இப்போ. ஆனா இது ஒன்றும் புதுசு கிடையாதுல்ல. 2000லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய ஆக்டர்ஸ் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் நமக்கு தெரியும். ஆனால் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படின்றது ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆயிருச்சு இப்போ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஆளையே மாத்தலாம். நிறைய படங்கள்ல அப்போ இந்த மாதிரியான டெக்னாலஜி வரலனாலும் கற்பனையில உருவான ஒரு விஷயம். ஆனா இப்போ ஆளுடைய அடையாளத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரியுடைய வளர்ச்சியானது இருக்கு. 2009ல அதுவும் குறிப்பா சவுத் கொரியால ஒரு 23 கேர்ள்ஸுக்கு சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அந்த 23 கேர்ள்ஸோட பாஸ்போர்ட்ல இருக்கிற போட்டோவும் அண்ட் அவங்களுடைய போட்டோவும் மேட்ச் ஆகவே இல்லை. இதனால பெரிய குழப்பமே ஏர்போர்ட்ல நடந்திருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப தத்ரூபமான பிளாஸ்டிக் சர்ஜரிஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அண்ட் சவுத் கொரியால குறிப்பா நிறைய பேர் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றாங்க. அண்ட் அங்க ஹை எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு யூஸ் பண்றதுனால கொஞ்சம் கூட பிசிறே தட்டாம சிறப்பா செய்யறாங்களாம். அடையாளமே தெரியாம மாறுற பிரச்சனைகள்னால இதை சார்ட் அவுட் பண்றதுக்காக எங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றாங்களோ அந்த டாக்டரே இவங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிருக்காங்க பிஃபோர் ஆஃப்டரோட சர்டிபிகேட்டை ஒன்று ப்ரொவைட் பண்றாங்க. அதை வச்சுதான் அவங்களுடைய இமிகிரேஷன் தான் கம்ப்ளீட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. சாதாரணமா நம்ம டாக்ஸ் எல்லாத்துக்கும் பெல்ட் போடுறோம். எதுக்கு அப்படின்னு கேட்டா கழுத்துக்கு தனியா போடுவாங்க, பாடியோட சேர்த்த மாதிரி போடுவாங்க. கழுத்துனா அந்த பப்பியோடைய வெயிட் கொஞ்சம் கம்மியா இருக்கும், கழுத்து ஓகே தான். ஆனா ரொம்ப அதிகமான வெயிட் இருக்கும் போது அப்ப கழுத்துல போட்டோம்னா அந்த கழுத்தை சோக் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால பாடியோட சேர்த்து பெல்ட் போடுவாங்க. அதுலயும் அந்த காலர்ல போடக்கூடிய அந்த பெல்ட்டுக்கு ஒரு சில பெல்ட்ஸ்ல ஸ்பைக்ஸ் இருக்கும், முள்ளு முள்ளா இருக்கும். அது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னாடிலாம் நாயை நம்ம தற்காப்புக்காக தான் வளர்த்துட்டு இருந்தோம். அப்போ வேட்டையாடுறதுக்காகலாம் போவாங்க. அப்போ ஏதோ ஒரு ஓநாயோ நிறையோ அதோடைய கழுத்தை கவிடக்கூடாது, ஒருவேளை அது கவிடுச்சு அப்படின்னா அப்போ அந்த நாய்க்கு டேஞ்சர் ஜோன் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால அது தப்பிச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே ஸ்பைக் பெல்ட்ஸை மனிதர்கள் போட ஆரம்பிச்சாங்க. அது இப்போ ஃபேஷன் அப்படின்னு சொன்னாலும் நாயுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு காலர் பெல்ட் தான் அந்த ஸ்பைக் பெல்ட்ஸ். டாக்டர்ஸ் எல்லாம் சர்ஜரி பண்ணும்போது அவங்க ப்ளூ இல்லைன்னா கிரீன் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. இதுக்கு என்ன ரீசன்? டாக்டர்னாலே ஒயிட் தானே போட்டிருக்கணும், அப்போ சர்ஜரி பண்ணும்போது அதே போட வேண்டியதானே அப்படின்னு பார்த்தா அங்கதான் பின்னாடி இருக்கக்கூடிய ரீசனை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலா சர்ஜரி பண்ணும்போது அவங்க பிளட்டை பார்ப்பாங்க இல்லையா? பிளட்டை பார்த்துட்டு திரும்ப ஒயிட்டை பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல அதற்கு ஆப்போசிட்டான கலர் காட்டுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ கிரீன் ப்ளூ இது ரெண்டுமே ரொம்ப நியூட்ரலா இருக்கும். அதனால அந்த கன்ஃபியூஷனே இருக்காது அப்படின்றதுக்காக தான் இந்த கலர்ஸ் எல்லாம் சூஸ் பண்றாங்க. இந்த ஒயிட் கலர் தியரி அப்படின்ற விஷயம்லாம் நம்ம கேள்விப்பட்டது தான். இப்போ வரைக்குமே நிறைய பேருக்கு ரெட் கிரீனுக்கே வித்தியாசம் தெரியாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரெயின் கன்ஃபியூஸ் ஆகுது இல்லையா? அதே மாதிரி ரொம்ப நேரம் பிளட்டை பார்த்துட்டு சடனாக நம்ம ஒயிட் கலரை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க, அப்போ அதுக்கான ஆப்போசிட் கலர் என்னவோ அதை தான் காட்ட ஆரம்பிக்கும். இது ஒயிட்டுன்னு கிடையாது, வேற எந்த கலராக இருந்தாலும் சரி. ஆனா கிரீன் அண்ட் ப்ளூக்கு மட்டும் இது அப்ளிகபிள் கிடையாது. சிம்பான்சி கொரில்லா என்னதான் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் ஜெனட்டிக்கலி பார்க்கும்போது சிம்பான்சியோடைய ஜெனட்டிக்ஸ் எல்லாமே ஹியூமன்ஸோட தான் அதிகமாக மேட்ச் ஆகுது, ஈவன் தோ கம்பேர் பண்ணும்போது கொரில்லாவோட அப்படின்னு சொல்றாங்க. கொரில்லாவை விட மனிதர்களுக்கும் சிம்பான்சிக்கும் அதிக அளவில் ஜெனட்டிக்ஸ் ஒத்து போகிறதுனாலயே நாம பார்க்குற சிம்பான்சிஸ்லாம் ரொம்ப அறிவாளியாகவும் மனிதர்கள் அளவுக்கு செயல்படுற திறன் இருக்கிறதாவும் இருக்கு. இப்போ இந்த சிம்பான்சி எல்லாமே நமக்கு கிட்டத்தட்ட நெருங்கிய சொந்தங்கள். ஆனா கொரில்லாலாம் ஒண்ணு விட்டா மாமா பசங்க. QR scan codes எல்லாத்தையுமே நம்ம பார்க்குறோம். ஆனா முன்னாடி இதை கண்டுபிடிக்கும் போது பெருசா யாருமே இதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுக்கல. ஈவன் தோ அவங்களுடைய விசிட்டிங் கார்டு, வெப்சைட்ஸ் எல்லாத்துலேயுமே QR இருந்தாலுமே அந்த கோடை ஸ்கேன் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயமே யாருக்கும் பிடிக்காது. சின்னதா ஒரு சோம்பேறித்தனம் இருந்தாலும் அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனா இப்போ QR ஸ்கேனரை நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்றோம்னு பார்த்துக்கோங்க. நார்மலா நம்மளுடைய டெய்லி லைஃப்ல ஒரு 10ல இருந்து 15 தடவையாவது QRஐ மினிமலா யூஸ் பண்ணிடுவோம். அதிகமாக டிரான்சாக்ஷன் பண்றவங்கலாம் ஒரு 100 தடவை பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. 1 ரூபா 2 ரூபா கூட QRஐ ஸ்கேன் பண்ணி தான் நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். ஆனால் அப்படிப்பட்ட இப்போ யூசேஜில் இருக்கக்கூடிய இந்த QR scan codes எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி அந்த QR கோட்ல இருந்து சின்னதாக ஏதாவது ஒன்று அழிஞ்சாலும் அது ஸ்கேன் ஆகாது. ஆனால் இப்போ ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட் பண்ணி 30% அதுல இருந்து எரேஸ் ஆனாலும் ஸ்கேன் பண்ணால் டிடெக்ட் ஆகிற மாதிரி தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா தேய்மானம் யூசேஜ்லாம் ரொம்ப அதிகமாகும் போது சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக்காகலாம் QR scan ஆகாம போச்சுன்னா அது அவங்களுடைய பிஸ்னஸ் பாதிக்கும் அப்படின்றதுனாலேயே இந்த சின்ன விஷயமான QR code scanner முடிஞ்ச அளவுக்கு அக்யூரஸியா இருக்கணும். இல்லைன்னா டிரான்சாக்ஷனே மாறி போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால எப்போ இந்த QR code scanner மணியோட ஃபினான்ஸோட ரிலேட் ஆச்சோ அப்பவே இதோடைய அட்வான்ஸ்மெண்ட்டை ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ ரொம்பவே அட்வான்ஸ்டா இருக்கு. நார்மலா நம்ம செய்யக்கூடிய பாப்கார்ன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யூஸ்வலா நம்ம சாப்பிட்ற அந்த மக்காச்சோளத்துல இருந்து தான் தயாரிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதோடைய ஷேப்பே கொஞ்சம் டிஃப்ரெண்ட். பாப்கார்னுடைய சேல்ஸுக்காகவே பாப்கார்னுடைய ஷேப்புக்காகவேலாம் இப்போ மக்காச்சோளத்தை விளையல் போட ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் அந்த விளைச்சல்ல வர மக்காச்சோளத்துல ப்ரிப்பேர் பண்றக்கூடிய பாப்கார்ன்ஸ் எல்லாம் தனியா இருக்கு. நீங்க என்னதான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணாலும் அதுக்கு நீங்க கடையில வாங்குறத கம்பேர் பண்ணும்போது ரெண்டுத்துக்கும் ரொம்ப ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கிறதுக்கான காரணமே இதுதான். நீங்க கண்ணாடி வழியா பார்க்கும்போது என்ன கலர் போட்டிருந்தாலும் சரி, ஆனா கிரீனை மட்டும் ரொம்ப தத்ரூபமா என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்த கண்ணாடியை ப்ரிப்பேர் பண்றதுக்காக அயன் ஆக்சைட்ஸ் தான் யூஸ் பண்றாங்க. அதோடைய கலரோ கிரீன். அதனால தான் நீங்க இந்த கண்ணாடிகள்லாம் வரிசையா அடுக்கி வச்சுட்டு அதை பார்க்கும்போது அதோடைய எட்ஜஸ்லாம் கிரீன் கலர் தெரியும். ஏன்னா அதிகமாக அது கிரீன் கலரை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.